ஹரி ஓம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். மாயவன் பின் சென்ற மகளை உண்ணி தாய் இறங்குவதாக பாசுரங்கள் பெரியாழ்வார் எழுதியது. தொடர்ந்து நான்காவது பாசுரம். ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான் பெருமகளாய் குடி வாழ்ந்து பெரும் பிள்ளை பெற்ற அசோதை மருமகளைக் கண்டு உகந்து மனாட்டு புறம் செய்யும் கொல்லோ. ஒரு பெண் பிள்ளையை உடையவளான நான் அப்பெண்ணை உலகம் முழுவதும் நிரம்பிய புகழோடு மகாலட்சுமியாக திருமகளாக திருமகள் போல வளர்த்தேன். மகாலட்சுமியை போன்றவளாக வளர்த்து வந்தேன். இவளை திருமால் தான் உடனழைத்து கொண்டு போனான். செங்கண்மால் திருமால் கண்ணனை சொல்கிறாள். திருமால் செங்கண்மால் தான் கொண்டு போனான். திருமால் தான் உடனழைத்து கொண்டு போனான். பெருமகளாய் குடிவாழ்ந்து பெரிய பெண் பிள்ளையாய் குடி வாழ்க்கை செய்து பெருமையுடைய பிள்ளையை ஈன்ற யசோதை, பெரும் பிள்ளை பெற்ற யசோதையானவள் தன்னுடைய மருமகளை பார்த்து மகிழ்ந்து மணவாட்டியின் தன்மைக்கு தான் தகுதியானவளா, என்னுடைய மருமகளாக இருக்க தகுதியானவளா என்று யோசிக்கும் அளவுக்கும் சிறப்பு உடையவளா என்றும், அன்றி அவள் வேறுபட்ட கூடிய கூட்டமோ களவொழுக்கத்தில் கூடிய கூட்டமன்றோ அப்படி என்று தன்னை இகழ்வாக நினைப்பாளோ என மனப்பூர்வம் அல்லாமல் உலக மரியாதைக்காக சிறிதே கொண்டாடுவாளோ, மருமகளைக் கண்டு உகந்து மனாட்டு புறம் செய்யும் கொல்லோ, பின்னாடி ஏதாவது பேசுவாளோ, என்னுடைய மகளை பற்றி ஏதாவது வேறு மாதிரி ஏதாவது பேசிவிடுவாளோ, சாதாரணமாக தாயாருக்கு உண்ட வருத்தம் தானே என்று மனப்பூர்வம் அல்லாமல் உலக மரியாதைக்காக வந்துட்டா ஓகே சிறந்த கொண்டாடுவாளோ, அல்லது உடன்போக்கில் சென்ற தலைமகளுக்கு மேல் நடக்க வேண்டிய சீர்மையை குறித்து தாய் சிந்தித்து இதனை இந்த கஷ்டத்தை குறித்து கூறுவதாக இந்த பாசுரத்தை அமைத்து எழுதியிருக்கிறார் பெரியாழ்வார். தம்மாமன் நந்தகோபாலன் தலியிக் கொண்டு என் மகள் தன்னை செம்மாந்திரே என்று சொல்லி செழுங்கயற் கண்ணும் செவ்வாயும் பொம்மையும் முளையும் இடையும் கொழும்பனை தோள்களும் கண்டிட்டு இம்மகளை பெற்ற தாயர் இனித்தறியார் என்னுங் கொல்லோ.
முதல் பாசுரம் யசோதைக்காக சொல்லிவிட்டால் யசோதை எப்படி இருப்பாளோ, மருமகளை எப்படி பாவிப்பாளோ என்று. அடுத்த பாசுரம் நந்தகோபரை பற்றி மாமனார் எப்படி நினைப்பாரோ தன் மகளை என்று வருந்துவதாக அமைத்திருக்கிறார் இந்த பாசுரத்தை. தம் மாமன் நந்தகோபன் தலீயிக் கொண்டு, என் பெண்ணின் மாமனாரான நந்தகோபன் என்பவர் தன் மருமகளான இவனைக் கண்டு அன்பினால் அணைத்து கொண்டு, தலீயிக் கொண்டு அணைத்து கொண்டு இவள் தலை கவிழ்ந்து நிற்கும் ஒரு என் மகள் தன்னை செம்மா தலீயிக் கொண்டு என் மகள் தன்னை செம்மாந்திரே என்று சொல்லி நிமிர்ந்து தலை குனிந்து நிற்பது போலவும் தலை கவிழ்ந்து நிற்கும் அவளை நேராக இரு என்று சொல்லி இவளது மீன் போன்ற கண்களையும் செழுங்கயற் கண்ணும் சிவந்த வாயையும் பருத்த கொங்கையையும் நுண்ணிய இடையையும் கொம்மையும் முளையும் இடையும் கொழும்பனை தோள்களும் மூங்கில் போன்ற தோள்களையும் பார்த்து உடைய அவளை பார்த்து இப்பெண்ணை மகளாக பெற்ற தாய்மார் இவளை விட்டு பிரிந்தால் இனிமேல் இம்மகளை பெற்ற தாயர் இனித்தறியார் என்னும் கொல்லோ. இனிமேல் உயிரோடு இவளுடைய பிரிவு எப்படி இருக்கும், இனிமேல் இவள் உயிரோடு இருக்க மாட்டார் என்று சொல்வாரோ, அல்லது இவளை ஒரு பொருளாக கூட கருத மாட்டாரோ என்று வருந்தி கூறுவதாக இருக்கிறது. வேடர் மரக்குலம் போலே வேண்டிற்று செய்து என் மகளை கூடிய கூட்டமேயாக கொண்டு குடிவாழும் கொல்லோம். நாடும் நகரும் அறிய நல்லதோர் கண்ணாலம் செய்து சாடு இறப்பாய்ந்த பெருமான் தக்கவா கைப்பற்றுங் கொல்லோ. வேடர் ஜாதி, மறவர் ஜாதி, இப்படி பல வகையான ஜாதிகள். வேடர் மரக்குலம் போலே, வேடர் ஜாதியிலும் மரச்சாதியிலும் நடப்பது போல தான் விரும்பியதை செய்து ஒன்று சேர்த்த கூட்டத்தையும் கூடிய கூட்டமே ஆக கொண்டு குடிவாழும் கொல்லோ. ஒன்று சேர்ந்த கூட்டத்தையும் மனமாக கொண்டு வாழ்ந்து வருவானோ. இவன் என் பிள்ளையை அழைத்து கொண்டு போய்விட்டான். அந்த வேடர் ஜாதியிலும் மரஜாதியிலும் நடப்பது போல தான் விரும்பியதை செய்து ஒன்று சேர்ந்த கூட்டத்தையும் வேண்டிற்று செய்து என் மகளை வேண்டிற்று செய்து தன் விருப்பத்திற்கு ஏற்ப கூடிய கூட்டமே ஆக கொண்டு குடிவாழும் கொல்லோ, மனமாக கொண்டு வாழ்ந்து வருவானோ. அல்லது நாட்டிலும் நகரத்திலும் உள்ளவர் அனைவரும் அறியும்படியாக சிறந்த மணத்தை செய்து கொண்டு சிறந்த கல்யாணம் நாடும் நகரமும் அறிய நாட்டில் உள்ளவர்களும் நகரத்தில் உள்ளவர்களும் அறிந்து நல்லதோர் கல்யாணம் செய்து அனைவரும் அறியும்படியாக சிறந்த மணத்தை செய்து கொண்டு இருகுலத்துக்கும் தகுதியாக தக்கவா கைப்பற்றும் கொள்ளோ, தகுதியாக இவன் கைப்பற்றுவானோ என்பதாகவும், சாடு இறப்பாய்ந்த பெருமான் சகடாசுரனை முறித்து விழும்படியாக திருவடிகளால் உதைத்த கண்ணனானவன், இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். சாடு இறப்பாய்ந்த பெருமான், பெருமாளை எப்படி சொல்றார்? சகடாசுரனை முறித்த அந்த அசுரனை முறியடித்து முறிந்து விழும்படியான திருவடிகளை உடைய கண்ணன் என் பெண்ணை அழைத்து திருமணம் செய்து கொண்டான். அப்படி இருக்கப்பட்ட பெண்ணை, தன் மகளை தன் தலைமகன் அக்னிசாட்சியாக மணப்பானோ இல்லையோ என்று சந்தேகித்து கூறுவதாக அமைத்திருக்கிறார் இந்த பாசுரத்தை. தொடர்ந்து பார்க்கலாம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.